எடுத்த காரியத்தை உண்ணாமல் உறங்காமல் முடித்து காட்டும் வல்லமை கொண்ட, தன்னம்பிக்கை, தலைமை பண்பு, உறுதியான தன்மை கொண்ட, பெரும்பாலும் எதையுமே சிறப்பாகவும் உயர்வாகவும் செய்ய விரும்பும் சிம்ம ராசி அன்பு சொந்தங்களை எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு மனுஷனுக்கு கஷ்டம் வரலாங்க, ஆனா இந்த அளவுக்கு கஷ்டம் வரக்கூடாது. ஒரு மனுஷனுக்கு சோதனை வரலாங்க, இப்படி இல்லாம கடவுள் சோதிப்பாரு இப்படின்னு மத்தவங்க உங்களுடைய கஷ்டத்தை பார்த்து யோசிக்கூடிய அளவுக்கு பெரும் கஷ்டத்தை வெளியில காட்டிக்காம சமாளிக்கக்கூடியவங்க தான் இந்த சிம்ம ராசிக்காரங்க. இவங்களுக்கு எதிரிகள் அதிகம். ஆனா எதிரியுடைய பலம் இவருடைய பலத்தை காட்டிலும் பெருசாவே இருந்தாலும் அவங்களால இவங்களை வீழ்த்த முடியாததுதான் ஒரே பிளஸ் சிம்மத்திற்கு. சூரிய பகவானை அதிபதியாக கொண்டிருக்கிறது போலவே சூரியன் எப்படி உள்ளுக்குள்ள எரிஞ்சுக்கிட்டு இருந்தாலும் வெளியே பாக்குறதுக்கு அப்படியே பிரகாசமா அடடா எவ்வளவு வெளிச்சமா இருக்காரு பாரு அப்படின்னு சொல்ற மாதிரிதான் நம்முடைய வாழ்க்கையும் இருக்கு. வெளியில வந்து பக்கத்து வாழ்க்கை தான், உள்ளுக்குள்ள நம்ம எரியறது நமக்கு தான் தெரியும் இல்லையா? ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, பாக்குற யாருக்குமே துளி அளவு கூட நாங்க கஷ்டப்படுறோங்கிறது தெரியவே தெரியாது. அது என்னமோ தெரியல, உடம்பே சரியில்லைனாலையும் வெளியில வந்து பார்த்தோன்னாக்கா நல்லா கம்பீரமான தோற்றம். பணமே இல்லைனாலையும் எங்களால வந்து மத்தவங்க கிட்ட அடிபணிஞ்சு இருக்க முடியல, கூழ கும்பிடு போட தெரியாது. இதனாலவே சிம்மத்தை எல்லாரும் நான் அவனுக்கு என்னப்பா குறை, அவளுக்கு என்ன குறை, நல்லா ஏகபோக வாழ்க்கை வாழ்றா, இல்லைன்னா பாரு எட்டாவது ஒரு ரூபாய் கடன் கேட்டிருக்காளா, ஒரு ரூபாய் கடன் கேட்டிருக்கானா அப்படின்னா அவங்க கிட்ட எவ்வளவு காசு இருக்குன்னு நினைச்சு பாரு அப்படின்னு. ஆனா உண்மைக்குமே நம்ம 10 பைசா கூட ரொம்ப கஷ்டம் தான் பட்டுட்டு இருப்போம். என்னன்னா நம்ம கடன் வாங்கக்கூடாதுன்ற ஒரு கொள்கை பிடிப்போட வாழ்ந்துகிட்டு இருப்போம். யார்ட்டையும் கை நீட்டி நிக்க கூடாதுன்ற ஒரு கொள்கை பிடிப்போட வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அந்த கொள்கை பிடிப்பு நமக்கு மத்தவங்க கிட்ட வேற விதமான பணக்கார தோரணையை வாங்கி கொடுத்துருக்கு. இதனால் வரைக்கும் ஆமானும் சொல்ல முடியல, இல்லைன்னு சொல்ல முடியல. ஆனா இனி அவங்க சொன்ன வாய் முகூர்த்தம் பழிக்க போகுது. அப்படி என்னமா எனக்கு வந்து நல்லது நடக்க போகுது? ஆமாங்க, தனலட்சுமி ராஜயோகத்தால சிம்மராசியோட கடன் சுமை தீர போகுது, பணமும் வெற்றியும் குவிய போகுது. எப்படி? அததான் இப்ப தெரிஞ்சுக்க போறோம். இப்போ ஜோதிட சாஸ்திரப்படி சனி பகவான் வந்து மிகவும் சக்தி வாய்ந்த கிரகம் இல்லையா? சனி வந்து கர்ம யோகத்திலே கிரகமாகவும் இருக்கார். இதோட நீதி மற்றும் ஒழுக்கத்தின் சின்னமாகவும் இருக்கார். இவர் வந்து ஒருத்தருடைய ஜாதகத்துல பலவீனமா இருந்துட்டா பல்வேறு பிரச்சனைகள் வரும். ஆனா இதுவே இவர் வந்து நல்ல இடத்துல அமர்ந்துட்டா அது வந்து பலவிதமான நன்மைகளை கொடுக்கும். சோ அந்த வகையில தான் இந்த தனலட்சுமி யோகத்தால அதிர்ஷ்டத்தை சிம்ம ராசிகளுக்கு உருவாக்கி கொடுத்திருக்காரு. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்ல நிலையில உட்கார்றாரு. இந்த தனலட்சுமி ராஜயோகத்தால சிம்ம ராசிகளுடைய பண கஷ்டங்கள் தீரப்போகுது. வாழ்க்கையில நீங்க சந்திச்ச பல சிரமங்கள் உங்ககிட்ட இருந்து காணாம போக போகுது. பணம் சம்பாதிப்பதற்கான பல புதிய வழிகள் இப்போ திறக்கும். உங்களுடைய பண கஷ்டம் தீர்வது பல விதமான முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தும். வியாபாரம் செய்றீங்களோ தொழில் செய்றீங்களோ நீங்க எதிர்பார்த்த லாபத்தை கொடுக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையிலுமே மகிழ்ச்சிக்கும் நிம்மதிக்கும் வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் தனலட்சுமி ராஜயோகத்தால பல நன்மைகளை அனுபவிக்க போறீங்கன்னு சொன்னேன். குறிப்பா வருமானம், நேர்மறையான ஆற்றலால உங்களுடைய நிதி நெருக்கடிகள் குறையும். உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியும் அமைதியும் அதிகமாகும். புதுசா தொழில் தொடங்க நினைச்சா கூட அதற்கான வாய்ப்பு இருக்கு. இதுல உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்து வந்த தங்கு தடைகள் எல்லாமே இப்ப மாறியே போகுது. குறிப்பா இந்த ராசி சேர்ந்த மாணவர்களுக்கு குறிப்பிட்டத்தக்க சாதனைகளை செய்ய போறீங்க. நீங்க விரும்பக்கூடிய பல விஷயங்களை இப்ப சாதிக்க முடியும். அதே போல உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய ஆண்களும் சரி பெண்களும் சரி, அது தனியார் துறையும் அரசாங்க துறையும், அலுவலகத்துல உங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா மாறும். குறிப்பா இந்த தனலட்சுமி யோகம்ங்கிறது சிம்ம ராசிக்கு அபரிமிதமான வளர்ச்சி தரப்போகுது. பொருளாதார நிலையில பல மடங்கு உயர்வு. உங்க வாழ்க்கையில இருந்த கடனை பாதியா குறைக்கூடிய நேரம். நண்பர்களோட சேர்ந்து புதிய முயற்சிகளை தொடங்க திட்டமிடுவீங்க. இது உங்களுக்கு லாபகரமான முடிவுகளை கொடுக்கும். ஆரோக்கியமும் மிகவும் சிறப்பா இருக்க போகுது. பல நன்மைகள்ல குறிப்பா நிதி பிரச்சனைகள் பெருமளவு குறைய போகுது. உங்களுடைய நீண்ட கால ஆசைகள் இப்ப நிறைவேற போகுது. உங்களை துரத்துக்கிட்டே வந்த மன ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே இப்ப முடிவுக்கு வரப்போகுது. வாழ்க்கையில சாதனைகளும் அதிர்ஷ்டமும் அதிகரிக்க போகுது. தொழிலுமே நல்ல லாபம் அடைவீங்க. குறிப்பா புதிய தொழில் தொடங்க நினைக்கிறவங்களுக்கு இந்த தனலட்சுமி யோகம்ங்கிறது சிறப்பான காலகட்டமா இருக்க போகுது. இதனால வரைக்கும் தோல்வி மட்டுமே இருந்திருக்கும். என்ன முயற்சி பண்ணாலும் எங்கேயாவது ஒரு இடத்துல கஷ்டப்பட்டிருப்போம், கைக்கு வந்து சேர்ந்திருக்காது, எதுவுமே நல்லதா நடந்திருக்காது. ஆனா இனி உங்க வாழ்க்கையில வெற்றிக்கான வாய்ப்புகள் தேடிக்கிட்டு வரும். வேலையில இருக்கிறவங்களுக்கு வெற்றி, செல்வம், சாதனைகள் எல்லாமே செய்ய போறீங்க. வியாபாரம் செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல பெரிய லாபத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் இந்த காலகட்டத்துல மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்ததாகவும் வாழ்க்கை இருக்க போகுது. திருமணமான தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த அந்த பழைய பிரச்சனைகள் எல்லாமே இப்ப தீர்க்கப்படும். பல முடிக்க முடியாத விஷயங்களை கூட இப்போ சரியா முடிச்சு காட்ட போறீங்க. மாணவர்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம். குறிப்பா வருமானம், நிதி நெருக்கடி, இது எல்லாமே உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சியும் அமைதியும் அதிகப்படுத்த போகுது. குறிப்பா அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமா இருக்க போகுதுங்க. இந்த காலகட்டத்துல தொலைதூர பயணம் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மன ஆரோக்கியம் சிறப்பா இருக்கு. பல வேலைகளை சரியான நேரத்துல முடிக்க முடியும். அரசாங்க வேலையில இருக்கவங்களுக்கு பெரிய பொறுப்புகள் கிடைக்கும். இதோட சமுதாயத்துல மதிப்பு, மரியாதை, கௌரவம் பெற போறீங்க. இந்த காலகட்டத்துல பல சுப நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வீட்லயுமேங்க மங்கள ஓசை மனையில் நிகழும். தடைப்பட்ட சுபகாரியங்களா இருக்கட்டும், என்ன பண்ணாலும் சரி, ஒரு நல்லது செய்யலான்னு முடிவு பண்ணாலும் போதும், சண்டை சச்சரவு வருது, இல்ல அதற்கான வாய்ப்புகள் கூடி வராம போறது, இல்ல வேற ஏதாவது தவறான விஷயங்கள் நடந்து அது தள்ளி போடுற மாதிரி வருது, வருஷ கணக்கா அதை வந்து தொட முடியாத அளவுக்கு பிரச்சனைகள்லாம் வந்திருக்கும். ஆனா இனி அப்படி ஒரு நிலை வராது. சொல்லப்போனா உங்க வாழ்க்கையில செழிப்பும் முன்னேற்றம் எல்லாமே கிடைக்கும். அதிக லாபம் ஈட்ட போறீங்க. தொழில் ரீதியா, நிதி ரீதியா, தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியா.
இப்போ குரு பகவான் உங்களுக்கு சாதகமா இருக்கார். சனி பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு நல்ல நிலைமையில உட்கார்ந்துருக்காங்க. அறிவு, அதிர்ஷ்டம், ஆன்மீகம், குழந்தைகள், திருமண வாழ்க்கை இது எல்லாத்தையும் குறிக்கூடியவர் தான் குரு பகவான். இவருடைய இயக்கம்ங்கிறது உங்களுக்கு புத்திசாலித்தனம், உயர்கல்வி, அதிர்ஷ்டம், ஆன்மீக வளர்ச்சியில தாக்கத்தை ஏற்படுத்துது. குறிப்பா இனி உங்களுக்கு சிறப்பான அற்புதமான மாற்றங்களுக்கு உறுதியளிக்கிறாங்க. குறிப்பா சொத்துக்கள், வண்டி, வாகனம், புதுசா வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பையும் கொடுக்குறாங்க. ஆடம்பர வாழ்க்கை இப்போ உங்களுக்கு உறுதியாகுது. நீங்க போகக்கூடிய இடங்கள் எல்லாத்தையும் மதிப்பு மரியாதை மேம்படுது. நிதி ரீதியா அந்த காலம் ரொம்பவே நம்பிக்கையுரியதா மாறப்போகுது. மூதாதையருடைய சொத்து உங்க கைக்கு வரதோட கடன் சுமையெல்லாம் 10 பைசா பாக்கி இல்லாம அடையக்கூடிய அளவுக்கு நிதிநிலை சிறப்பா இருக்கு. உங்களுடைய நிதி திட்டங்கள் வெற்றிகரமா இருக்கும். பொருளாதார பாதுகாப்பு அதிகமாகுது. சேமிப்பு அதிகமாகுது. நேர்மறையான மாற்றங்கள் நீண்ட கால லட்சியங்களை இப்ப நிறைவேற்றுறதுக்கு உங்களுக்கு உதவிகரமா இருக்கும். குறிப்பா அந்த யோகம் வந்து வேலை பார்க்கறவங்களுக்கு புதிய வாய்ப்புகளை வழங்குது. தொழில்ல சவால்கள் குறையுது. வளர்ச்சி, சாதனைகள், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நிதி ரீதியெல்லாம் வளர்ச்சி, நிலைத்த தன்மை, நிலையான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு. ஆரோக்கியம் நல்லா இருக்கு. தனிப்பட்ட வாழ்க்கை நல்லா இருக்கு. தொழில் முறையில வாழ்க்கை சிறப்பா செயல்படுவீங்க. உடைய வாழ்க்கை துணை உறுதுணையா இருக்காங்க. உள்நாட்டு மற்றும் சர்வதேச பயணங்கள் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொட்டதெல்லாம் தொடங்குதுங்க. தொட்டதெல்லாம் லாபத்தை ஏற்படுத்தும். மொத்தத்துல புதிய தொடக்கங்கள் வரவேற்கப்படுது. நேர்மறையான வாய்ப்புகள். புரியுதா? புதுசா வீடு வாங்கணும், ரொம்ப நாளா ஆசை. சொத்து வாங்கணும், ரொம்ப நாளா ஆசை. அதெல்லாம் யோசிச்சுட்டே இருந்தீங்க. இப்போ சிறந்த நேரம். உங்க வீட்டிற்கு மகிழ்ச்சியும் செழிப்பையும் கொண்டு வர போறீங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. நகை நட்டு வாங்குறது, அடகுல இருந்த சொத்து பத்துக்களை மீட்கிறது, நகை நட்டுகளை மீட்கிறது. வேலை தரவங்களுக்கெல்லாம் உங்களுடைய தகுதி தராதரத்துக்கு ஏற்றாற் போல அருமையான ஒரு நல்ல வேலை அமையும். நல்ல சம்பளத்தோட சமுதாயத்திலுமே அந்தஸ்து மேம்படுது. உங்க முயற்சிகளுக்கான அங்கீகாரம் கிடைக்குது. உங்களுடைய இலக்குகள் எல்லாமே நீண்ட கால இலக்குகள் இப்ப சாதகமாகுது. பழைய முதலீடுகள் கூட இப்ப லாபத்தை ஏற்படுத்தும். சொல்லப்போனா உற்சாகமா இருக்க போறீங்க சிம்ம ராசிக்காரங்க. உங்களுடைய அணுகுமுறையெல்லாம் இப்போ சிறப்பா செயல்படும். உங்களுடைய இலக்குகளை அடைய வழிவகை உண்டு. உங்களை வேண்டாம்னு உதாசீனப்படுத்தவங்கள உங்ககிட்ட உதவி கேட்டு வந்து நிற்பாங்க. சொந்த பந்தங்கள்லாம் இப்ப உங்களை புரிஞ்சுப்பாங்க. எதை செஞ்சாலும் சரி உங்ககிட்ட வந்து ஆலோசனை கேட்பாங்க. இது வரைக்கும் எப்படி இருந்துச்சு வாழ்க்கை? எல்லாம் இருந்தும் எதுவும் இல்லாத போல ஒரு விதமான அவஸ்தை நிலை இருந்துச்சு. இப்போ சகல விஷயங்களும் நன்மை கொடுக்கும். எடுத்த காரியங்கள்ல வெற்றி உண்டாகும். உறவுக்காரங்களாம் வழியே வந்து உறவாடுவாங்க. வெளியிடங்கள்ல முதல் மரியாதை கிடைக்கும். ஆரோக்கியம் சிறப்பா இருக்கு. உடன்பிறப்புகள், சகோதர சகோதரிகள் வகையில உதவிகள் கிடைக்கும். குறிப்பா மூத்த உடன்பிறப்புகள் வகையில ஆதாயம் இருக்கு. அரசாங்க காரியங்கள் விரைந்து முடியும். குடும்பத்துல குழப்பங்கள் நீங்கி சந்தோஷம் பெருகும். சமுதாயத்துல அந்தஸ்து உயர்ந்து உங்களுடைய முன்னேற்றம் பலரையும் வியக்க வைக்கும். என்னடா இவன், இவனுக்கா இப்படிப்பட்ட ஒரு மரியாதை, இவளுக்கா அப்படிப்பட்ட ஒரு மரியாதை. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகளுக்கு திருமணம் சிறப்பா நடத்தி வைப்பீங்க. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனை நல்ல முடிவுக்கு வரும். தந்தை வழி சொத்துக்களை கேட்டு வாங்குவீங்க. இது வரைக்கும் உங்களுக்குள்ள இருந்த அந்த சோர்வு விலகி மனசுல புதிய தெம்பு பிறக்குது. எதிர்பார்த்த வகையில பணம் வரும். முடிஞ்ச வரைக்கும் சேமிக்கவும். சொந்த பந்தங்களுடைய வருகையினால வீடே களைகட்டும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க.
குறிப்பா இந்த புதுமனை புகுறது, வீடு வாங்குறது, கல்யாணம் ஏற்பாடு பண்றது, அதே போல வளகாப்பு, இது போல சுப காரியங்கள் வீட்டில் நடக்கும். வியாபாரத்துல பங்குதாரர்களை பகைச்சிக்காதீங்க. இந்த பூர்வ புண்ணியாதிபதியும் அஷ்டமாதிபதியான குரு பகவான் உங்களுக்கு இப்ப நல்ல நிலையில உட்கார்ந்துக்கிட்டு உயர்கல்வி, உத்தியோகம், வெளிநாடு இதெல்லாம் உங்களுக்கு குறிப்பா சாதகமா மாத்துறாரு. பூர்வீக சொத்து விவகாரம் உங்களுக்கு சாதகமா முடியும். பணப்புழக்கம் திருப்திகரமா இருக்கும். குடும்பத்துல நல்லதே நடக்கும். பழைய நண்பர்களும் தேடி வருவாங்க. யாரையும் விமர்சிக்காதீங்க. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். வாடிக்கையாளர்களை ஈர்க்கிறதுக்காக புதிய சலுகைகளை அறிவிப்பீங்க. உணவு, இரும்பு, புரோக்கரேஜ் இது போன்ற தொழில் செய்யறவங்களுக்குலாம் ஆதாயம் அதிகம். பங்குதாரர்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மனத்தாங்கல் விலகுது. உங்களை உருகுலுக்கு நினைத்த மேலதிகாரிங்க வேற இடத்துக்கு மாறி போவாங்க. தள்ளி போன பதவி உயர்வு, சம்பள உயர்வு இனி தடையில்லாம உங்களுக்கு கிடைக்கும். தலைமை பொறுப்பு தேடி வரும். கணித்தொழில்களுக்குலாம் வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு அதிகபட்ச சம்பளத்தோட அழைப்பு வரும். கல்வித்துறையில இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, கலைத்துறையில இருக்கிறவங்களுக்குமே பரிசு பாராட்டுகள் கிடைக்கும். இப்படி அணுகுமுறையால வெற்றி பாதை இப்ப அமையுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் கும்பகோணம் அருகில் தேப்பெருமாநல்லூரில் வீற்றிருக்கும் குரு பகவான் ஸ்ரீ விஸ்வநாத சுவாமி உடனுரை ஸ்ரீ வேதாந்த நாயகி அம்மனை வியாழக்கிழமைகள்ல வழிபாடு செய்யுங்க. ஏழை மாணவனுடைய படிப்புக்கு முடிஞ்ச வரைக்கும் உதவி பண்ணுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இதோட தினந்தோறும் சூரிய பகவான வழிபாடு பண்ணணும். சூரியனுக்கு தண்ணீர் அர்ப்பணம் பண்ணணும். செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானுடைய கோயில்கள்ல தீபம் ஏற்றணும். சூரிய பலம் அதிகரித்தால் செல்வ யோகம் சீக்கிரமா வரும் இல்லையா? அதே போல வியாழக்கிழமையில மஞ்சள் நிற ஆடைகளை பயன்படுத்தணும். குருவிற்கு மஞ்சள் மலர், கடலை பருப்பு, மஞ்சள் நிற வாழைப்பழம் இதெல்லாம் நெய்வேத்தியமாக வைத்து குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி வழிபாடு பண்ணணும். குரு சோஸ்திரம், தட்சிணாமூர்த்தி சோஸ்திரம் சொல்லுங்க. குருபலம் தனலட்சுமி யோகத்துடைய முதன்மை திறப்பு. அதே போல வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயார் வழிபாடு, அஷ்டலட்சுமிக்கு தியானம் பண்ணுங்க. குங்குமத்தால அர்ச்சனை பண்ணுங்க. சிவன் லக்ஷ்மி கோயில்கள்ல விளக்கேற்றுங்க. தனலட்சுமி தானம், வருமானம், ஆசீர்வாதம் அதிகமாகும். இதோட தனலட்சுமி ராஜயோகம் நிலையா இருக்கிறதுக்கு நீங்க செய்ய வேண்டிய தானம், கல்விக்காக கஷ்டப்படக்கூடிய ஏழை குழந்தைகளுக்கு உதவி பண்ணுங்க. அன்னதானம் பண்ணுங்க. சனி சுக்கிர பலம் பெருகும். மிக சிறந்த பரிகாரம் இது. புரியுதுங்களா? குறிப்பா தனலட்சுமி ராஜயோகம் வீட்டுல புதிய பொருட்களை கொண்டு வந்து சேர்க்கும், தொழிலை எதிர்பாராத வளர்ச்சியை கொடுக்கும், வருமானத்தை நிலையாக்கும், பண நெருக்கடியை குறைக்கும், வீட்டுல கூடிய சிக்கல்கள் மறையும், தன்னம்பிக்கை மங்களங்கள் அதிகமாகும். வாழ்த்துக்கள்ங்க. வாழ்க வளமுடன். இந்த பதிவு நிச்சயமா இந்த யோகத்தினுடைய அற்புதங்களை உங்களுக்கு புரிய வச்சிருக்கும். கரெக்டா பயன்படுத்துங்க. யோகம் உங்களுக்கு பலம் சேர்க்குது. வாழ்க வளமுடன். உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரை பிடிக்கும்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல ஓ மகாலட்சுமி தாயே போற்றி போற்றின்னு எழுதுங்க. இன்றைய நாள் முதல் உங்க வீடுகள்ல செல்வ வளம் பெருகட்டும். நன்றிங்க.